இதெல்லாம் சொரக்குடுவைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நுட்பம் தான் இது. விதைகளை பாதுகாக்கக்கூடிய நுட்பம். இதுல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஷெட்டில் இந்த மாதிரி கம்பிய வெல்டிங் கொடுத்து சென்டர்ல வச்சு இதுல வந்து தொங்க விடப்பட்டிருக்குது. இப்ப இது வந்து பலதரப்பட்ட ரகங்கள் இருக்குது. விதைகளை இந்த குடுவைக்குள்ளேயே வச்சு அப்படியே வெளியில எடுக்காம சேமிக்கலாம். ஆஹ் இப்போ இதை உடைச்சு வெளியில வந்து விதைகளை எடுத்துட்டா இந்த விதைகளை பத்திரமா வேற விதமா தான் நம்ம பாதுகாக்கணும். ஒண்ணு மண் சட்டிகள்ல போட்டோ, இல்ல சாம்பல் கலந்தோ, இல்லைன்னா தாய் வித்தை காப்பாத்துறதுக்கு இப்ப நாங்கெல்லாம் வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் பாக்ஸுகள்ல வச்சு நாங்க உள்ள பாதுகாக்கிறோம். இப்ப இது ஒரு முறை. இது மாதிரி பண்ணும்போது காற்றோட்டமா இருக்கும். இப்ப காற்றோட்டமா இருக்கும்போது பூச்சி தாக்குதல்கள் இல்லாம அது பாட்டுக்கு மேல பாதுகாப்பா இருக்கும். இந்த மாதிரி கம்பி தான் போட்டு வெல்டிங் பண்ணி தான் அப்படி செய்யணும்லாம் கிடையாது. அவங்க சூழலுக்கு ஏத்த மாதிரி கட்டு கம்பிகள், நல்லா எம்எஸ் கம்பி, நல்லா திக்கா இருக்கக்கூடிய கம்பி, துணி காய போறதுக்கு யூஸ் பண்ற கம்பிகள், அது மாதிரி கூட பயன்படுத்தி இப்படி கட்டிட்டு அதுல நூலாலேயோ கயிர்களாலேயோ இப்படி குடுவைகளை தொங்க விட்டுக்கலாம். அது மாதிரி மக்காச்சோள கருதுகள் அது எல்லாமே இதே மாதிரி சேமிக்கலாம். கட்டி போட்டு காற்றோட்டமா சேமிக்கலாம். பூச்சி தாக்குதல்கள்லாம் இல்லாம காற்றோட்டமா நல்லாவும் இருக்கும். பூஞ்சான் பிடிக்காம இது மாதிரிலாம் இந்த ரகங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ இந்த கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய கத்திரிக்காய்லாம் இருக்கு. அந்த கத்திரிக்காய் ரகங்கள்ல என்ன பண்ணலாம்னா கீறி விட்டு இப்படி குண்டு கத்திரிக்காய் அந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லாமே இருக்கும். கீறிட்டு உள்ள சாம்பலை வச்சு நல்லா உள்ள உள்ள தடவி விட்டுட்டு விதையை எடுக்காம இந்த காம்புல கட்டி இங்க தொங்க போட்டுடலாம். இது மாதிரி தொங்க போட்டீங்கன்னா காற்றோட்டமா இருக்கும். விதையும் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயே பூச்சி தாக்குதல் இல்லாம நல்ல முளைப்பு திறனோடையும் இருக்குங்க. இது மாதிரி ட்ரை மெத்தடு காஞ்ச நிலையிலையும் ரகங்களை வந்து காப்பாத்தி வைக்கலாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ரகங்கள் தான் ஊராமே சொரக்குடுவை ரகங்கள் ஃபுல்லாக இங்கே இருக்கு. ஸோ ஒவ்வொரு விவசாயிகளுமே தங்களோட விதைகளை பாதுகாக்க வேண்டியது முக்கியம். விதைகளுக்காக நம்ம வெளியில போய் தேடக்கூடாது. நமக்கான விதைகள் நம்மக்கிட்ட தான். So seed belongs to farmers. விவசாயிக்குரியது தான் விதைகள். ஸோ விவசாயி கையில தான் விதைகள் இருக்கப்படணும். ஒவ்வொரு விவசாயிகளும் தங்களுடைய இடங்கள்ல ஒரு மாட்டு கொட்டகையோ எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுல இப்படியும் சில ரகங்களை வந்து நம்ம காப்பாத்தி வச்சுக்கலாங்க.